தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இன்னும் இந்த உலகத்துல ஒரு கோடி பதிவுகள் இந்த தலைப்பை பத்தி வந்தாலும் மனிதனோட மனம் இன்னும் சந்தேகத்துல தான் இருக்கும். அதாவது சுய இன்பம் செய்வது சரியா தவறா, இது உடலுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்குமா இல்லை தீங்கு விளைவிக்காதா? நிறைய மருத்துவர்கள் இந்த இது சம்பந்தமாக பதிவை பேசி போட்டுட்டாங்க, யோகத்தில் இருக்கிறவங்க இதை சம்மந்தமாக பேசி போட்டாங்க, உடற்பயிற்சி செய்கிறவங்க, ஜிம்மில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசி பதிவை போட்டாங்க. ஆனாலும் ஒரு சந்தேகம் எப்போவுமே மனுஷனுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் இதுலேயே இருக்கிறவங்க சில பேர் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டுக்குவாங்க, ஆ இது நல்லது தான், நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவேன். சில பேர் இந்த இவங்கெல்லாம் எங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்துட்டு சரி வேண்டாம் கொஞ்சம் நிறுத்திக்கலாம், இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த டைலாமா மனசில் இருக்கிறவங்க சில பேர் கொஞ்ச நாள் இப்படி இருப்பாங்க, கொஞ்ச நாள் அப்படி இருப்பாங்க. இந்த பதிவோட தலைப்பே நான் என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டோம், இன்னிலேருந்து நான் சுய இன்பம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டு ரெண்டு மூணு நாள்லேயே அதில் தோற்று போய் திரும்பவும் அதில் விழுந்துட்டு மறுபடியும் ஒரு கில்ட்டி ஃபீல், ஒரு தாழ்வு மனப்பான்மை வச்சுட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் யாரே இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. அதனால தான் இதை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு முன்னுரை நான் பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் மனசில் அழுந்துக்கிட்டு இருக்கும்போது எது சரி எது தவறுன்னே புரிஞ்சுக்க முடியாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் பேசினேன். இப்போ நேரம் வே வேஸ்ட் பண்ணாமல் நான் நேராக பதிவுக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போது இந்த சுய இன்ப பழக்கத்தை ஏன் ஒருத்தனால் நிறுத்த முடியல அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிறந்தது நம்ம அப்பாவுடைய சு சுக்கிலமும் நம்ம அம்மாவோடைய சுரோனிதமும் சேர்ந்து தான் இந்த உடல் வந்து அம்மாவோட யோனி வழியாக வெளியே வருது. ஸோ இந்த உடம்பு படைக்கப்பட்டதே காமத்திலிருந்து தான். அதனால் அந்த காம உணர்வுகள் கண்டிப்பாக நம்ம உடம்புல இருக்கிறது ஆச்சரியப்படுற விஷயமே இல்லை, இது இயற்கையான விஷயம். அதனால் இந்த உடம்புக்குள்ள காமம் இருக்குதுங்கிறது ஆச்சரியப்படுறமான விஷயம் இல்லை, அதுவும் இயற்கையான விஷயம். சரி, நம்ம வந்த பாதையே காமத்திலிருந்து தான் அப்படின்னா காமம் சம்பந்தமான விஷயங்கள் நம்மளோட உயிர் சக்தியிலையும் உடம்புலையும் மனதிலையும் ஒட்டிட்டு இருக்குதுங்கிறது இயல்பான விஷயம். சரி, இப்போ இது இயல்பு இயற்கைங்கிறது ஒரு விதமான கன்க்ளூஷன். சரி, இதை ஏன் வந்து ஒரு மனிதனால் நிறுத்த முடியல, இது ஏன் பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா, இது மனம் சம்பந்தமான விஷயமா இருக்கிறனால தான் இதை நம்மளால் நிறுத்த முடியல. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம உடலோட மொழி கேட்டு உடலுக்கு வேலை செய்யறதில்ல, மனதோட மொழி கேட்டு தான் உடலுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இதை புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஒரு மத்தியான டைம்ல வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டீங்க, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க முடிச்சு கை கழுவி உட்காந்துருக்கும் போது உங்க நண்பர் வராரு, வந்து டேய் வாடா மாப்பிள்ள வெளியில போய் கொஞ்சம் அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வயிறு நிறைஞ்சிருச்சு, உங்கள் உடல் சொல்லிருச்சு போதும், இதுக்கு மேலே எனக்கு எதுவும் கொடுக்காதுன்னு. ஆனால் உங்கள் நண்பனுக்காக, உங்கள் நண்பன் சொல்கிறாங்கிற வார்த்தைகள் நீங்கள் மனசில் கேட்டு, ஸோ நண்பனுக்காக நம்ம போய் சாப்பிடணுமேன்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் நின்று உங்கள் நண்பன் சொல்கிறாங்கிறக்காக, உங்கள் மனசு சொல்லுதுங்கிறதுக்காக நீங்கள் மறுபடியும் டீ, காஃபி, வடை, போண்டா, பஜ்ஜி சாப்பிட்டுட்டு வந்து வாமிட் பண்ணீங்கன்னா இது யார் மேலே தப்பு? உங்கள் உடல் மேலே தப்பா, உங்கள் மனம் மேலே தப்பா? இதனால தான் நான் சொல்கிறேன், சில விஷயங்களை உடலை கேட்டு தான் வேலை செய்யணும், மனதை கேட்டு வேலை செய்யக்கூடாது. அப்போ இப்போ சுய இன்ப பழக்கம் வர்றது என்னன்னா, மனம் போட்டு உந்துதல் கொடுக்கும் உடல் மேலே. இப்போ இதை இன்னும் புரியுற மாதிரி நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இப்படி உட்காந்துட்டு இருக்கிறோம், காலையில் எழுந்திரிச்சு இப்படி உட்காந்துட்டு இருக்கிறோம். அடுத்தது என்ன வேலை செய்யணும், எங்கே போகணும், என்ன பண்ண போகிறோங்கிற விஷயத்தில் முதல்ல மனசில் நம்ம எண்ணங்களால் அசை போட ஆரம்பிச்சிருவோம். நான் நேராக அங்கே போகணும். சில பேர் பாருங்க இப்படி வெளியில் கூட சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு நான் இங்கே வந்து இதை முடிச்சுட்டு இப்படி வந்துடுவேன், ஓகே அப்படின்ட்டு இப்படி எந்திரிப்பாங்க. அதாவது மனம் வந்து பிளான் பண்ணி கொடுக்குது, அதை உடல் வந்து செய்யுது. இதுதான் முக்கியமான விஷயம். காரணகர்த்தாவா இருக்கிறது வந்து மனம், காரியகர்த்தாவா இருக்கிறது உடம்பு. இப்போ என்னன்னா, இந்த மனசுல ஒரு முக்கியமான விஷயம் ஆழமா பதிஞ்சிருச்சு. இந்த சுய இன்பம் பண்ணணும், பண்ண வைக்கணும்னு உடம்பை போட்டு அழுத்தக்கூடிய விஷயம் ஆழமா பதிஞ்சிருச்சு. அப்ப என்ன பண்ணும் இந்த மனது, இந்த உடம்ப நீ சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது எந்திரி போ, பான் வீடியோஸ் பாரு, ஆபாச வீடியோஸ் பாரு, போ அங்கே போ இங்கே போ, தனிமைப்படுத்திக்க உன்னைவ, நீ சுய இன்பம் பண்ணு அப்படின்னு தூண்டி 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 இந்த உடலை கெடுத்துருது. அப்ப உடல் சொல்லித்தான் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிறது இப்போ இந்த எடுத்துக்காட்டில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை தாண்டி இன்னும் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேனே. இப்போ நீங்கள் எங்க எங்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இல்லை நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க சார், சாப்பிட்றது நல்லது தானே, இதை போய் இப்படி லூஸ் தனமாக கேட்குறீங்களே அப்படின்னு என்ன திட்டுவீங்க. சரி ஓகே, மூணு வேளை சாப்பிட்றது நல்லதா கெட்டதா நான் அடுத்தது கேட்குறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாம் சார், மூணு வேளை சாப்பிட்றது நல்லது தானே, காலையில் மத்தியானம் நைட்டு. சில பேர் நாலு வேளை சாப்பிடுவாங்க, சில பேர் அஞ்சு வேளை கூட சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கரெக்டானா ஆ பரவாயில்ல சார், கொஞ்சம் கேப் போட்டு சாப்பிடும்போது பரவாயில்ல தானே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்து நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், நான் சாப்பிடாமே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏங்க சாப்பிடாமே இருந்தீங்கன்னா உடம்புல சக்தி இல்லாமல் போயிருமில்ல, அப்படி எப்படி சாப்பிடாமே இருக்கிறது, அதுவும் தப்பு. சரி, நான் அடுத்தது முக்கியமான கேள்வி கேட்குறேன், நான் சாப்பிட்டுட்டே இருக்கட்டுமா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கட்டுமா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் ரொம்ப முட்டாள்தனமாக பேசாதீங்க சார், அது எப்படி சார் காலையிலேருந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறது அப்படின்னு. சரி ஓகே, இப்போ இத்தனை கேள்வி கேட்டதில் சில விஷயங்களை நீங்கள் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, சில விஷயங்களை ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டீங்க. சுயன்ப பழக்கம் அதே மாதிரி தான். என்னடா சார் சாப்பிட்றது கூட கம்பேர் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, புரியறதுக்காக சொல்கிறேன். அதாவது சாப்பிடாமையே இருக்கிறது, சுயன்பமே பண்ணாமையே இருக்கிறது வந்து அப்படி வந்து பெரிய யோகி ஞானி மாதிரி இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா சித்தர்களே வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருந்துட்டே ஆன்மீகத்தில் போகிறவங்களுக்கு ஒரு வடிகால் சொல்லியிருக்கிறாங்க, மாதம் இரண்டு முறை உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்னு திருமணமானவர்களுக்கு. திருமணம் ஆனா ஆகாதவர்கள் வந்து மாதம் இருமுறை வேணா விந்த வெளியேற்றிக்கலாம். மருத்துவ அறிவியல் என்ன சொல்லுது? இது வந்து எத்தனையோ ஆயிரம் ரத்தத்தினால சொட்டுகளால் ஆனதுல ஒரு சொட்டு விந்து அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அதெல்லாம் மித்து, அதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஆன்மீக பாதையில் இருக்கிறதுனால யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் சொல்ற கூற்றத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சித்தர்கள் அதை சொல்றாங்க, ஒரு மாதத்துக்கு இருமுறை மட்டுமே விந்த வெளியேற்றணும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. சரி, அப்ப உணவு நல்லது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன், உணவு நல்லது, உணவை பற்றின எண்ணம் கெட்டது. இப்போ காலை ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு மனசு என் நினச்சிட்டே இருந்ததுன்னா எண்ணத்தை உற்பத்தி பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி டார்ச்சராக இருக்கும்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஐயோ என்னடா சாப்பாடு சாப்பாடுன்னு மனசு சொல்லிட்டு இருக்குது, வயிறு பசிச்சா நம்ம சாப்பிட போகிறோம், அவ்வளோதானே, அப்படிதானே, அதுதானே உண்மை. அதே மாதிரி உடலுக்குன்னு ஒரு இந்த ஒரு அந்த செக்ஷுவல் டிசையர் வரும், உணவுக்குன்னு உடலுக்குன்னு ஒரு தேவை வரும். அந்த சமயத்தில் நம்ம உடல் உறவுல ஈடுபட்டுக்கிறதோ இல்லை விந்தை வெளியேற்றிக்கிறதோ சாதாரணமாக பண்ணிக்கலாமே தவிர இதை வந்து ஒரு பொழப்பாக்கிட்டு இதுதான் வேலை, காலையில் ஒரு நாளைக்கு எந்திரிச்சோம்னா ம மனசில் சிந்தனை கொண்டு வர்றது. ஏன்னா மனம் அப்படி பழக்கப்படுத்திடும். ஆ இன்னைக்கு ஒரு ரெண்டு டைமாக சுயநம் பண்ணிடணும், மூணு டைமாக சுயன்பம் பண்ணிடணும், நம்மளை தனிமைப்படுத்திக்கணும், நம்ம எங்காவது போகணும், ஒரு திருட்டுத்தனம் பண்ணணும், இத்தனை விஷயங்களை அது உண்டு பண்ணிடும். பிரியமானவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இல்லை இல்லை இதில் அடிமையாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எந்த ரெசல்யூஷனும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இன்னையிலேருந்து நான் சுயன்பத்தை நிறுத்திடுவேன், நாளையிலேருந்து நிறுத்திடுவேன், என் பிறந்த நாள்லேருந்து நிறுத்திடுவேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு நீங்கள் மனசுக்கு ஒரு விஷயத்தை அடக்குமுறை போட்டு பண்ணும்பொழுது அது இன்னும் அதிகமாகும். அதனால் நான் நிறுத்துவேன் நிறுத்துவேன்னு சொல்கிறது நிறையா நேரம் பண்ணுவேங்கிறதுக்கான ஒரு அழுத்தத்தை தாங்கி நிற்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க மனசுக்கு. அதனால் அப்படியெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் இயல்பாக விடுங்க. சித்தர்களே சொல்லியிருக்காங்க மாதம் இருமுறைன்னு. ஸோ நான் சுயன்பம் பண்ணுவேன், ஆனால் மாதம் இருமுறை தான் பண்ணுவேங்கிற ஒரு விஷயத்த மனசுக்கு சொல்லுங்க. எப்போவெல்லாம் உங்களுக்கு சமயம் கிடைக்குதோ அப்போ தியானத்தில் இருக்கும்போது மனசுல சொல்லுங்க. இந்த விஷயமெல்லாம் உடலை வந்து அந்த உடலோட தேவையை அறிஞ்சு நீங்கள் பண்ணுறதுக்காக மனசை மனசை நீங்கள் வற்புறுத்துங்க. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இதனால என்ன உடல் உடலியல் சம்பந்தமான தீ தீமைகள், மனசு சம்பந்தமான தீமைகள், இதெல்லாம் போட்டு குழப்பிக்காம அந்த தூக்கி வச்சிருங்க. போனதெல்லாம் போகட்டும், சரி எப்படியோ இருந்துட்டு போயிட்டோம், இனிமேல் எப்படி இருப்போம், மாதம் இருமுறை மட்டும். அது மட்டும் இல்லாமல் மன ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்துதுன்னு உளவியலாளர்கள், உடலியலாளர்கள், டாக்டரு, யோகிஸு, யோகாசனம் பண்ணுறவங்க, மெடிடேஷன் பண்ணுறவங்க எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், கண்டிப்பாக இது மனதை பாதிக்கும். எப்படி மனதை பாதிக்கும்னா திருட்டுத்தனம். இந்த திருட்டுத்தனம் எப்படி அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை கண்ணில் மண்ணை தூவிட்டு நம்ம எப்படி நம்மளை தனிமைப்படுத்தணும். இந்த இந்த சோசியல் டிஸ்டன்ஸ் வந்துடும். அதாவது சமுதாயத்து கூட நீங்கள் கலக்கக்கூடிய அந்த நேரம் ரொம்ப கம்மியாயிரும். எப்படியாவது தனிமைப்படுத்தணும், அப்புறம் எப்படியாவது மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போய் ஆபாச படங்களை பார்க்கணும். ஸோ மனம் இப்படியே பண்ணி பண்ணி மூளையில் என்ன பண்ணும்னா, மனம் வந்து மூளையில் உடம்பை வந்து எப்படி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த இந்த மாதிரி ஒரு டோப்பமைன் கிரியேட் பண்ணி அந்த அந்த இன்பத்துக்காகவே அதுக்காகவே ஒன்றை தயார்படுத்தணும் தயார்படுத்தணும்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிரும். அப்போ சோசியல் டிஸ்டன்ஸ் வந்துடும், நமக்கு ஒரு திருட்டுத்தனம் வந்துடும், தனிமையிலே இருப்போம். அப்புறம் எந்த செயலையும் நம்மளால் செய்ய முடியாது, திறம்பட செய்யறது. மனசு எப்போ பார்த்தாலும் அந்த காம எண்ணங்களை சுமந்துட்டே இருக்கும். இங்கே பாருங்க, காமம் நல்லது, காம எண்ணங்கள் தவறு. இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காம எண்ணங்களே இருந்ததுன்னா அப்புறம் மற்ற வேலைகளை எப்படி செய்யறது? சாப்பாடு மாதிரி பசி வைக்கும்போது சாப்பிடும், அவ்வளோதான். மற்ற நேரத்தை அதை பற்றி மறந்தணுங்கிற மாதிரி காம எண்ணங்களை அப்படி வச்சுக்கணும். மனம் காம எண்ணங்களை உற்பத்தி பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். நல்லா நிறைய பேர் கூட சேர்ந்து பழகுங்க, ஒரு ஜிம் போங்க, ஒரு ஒரு நாலு பேர்த்து கூட சேர்ந்து வெளியில் போங்க, ஃப்ரெண்ட்ஸை நிறைய வச்சுக்கோங்க, தனிமைப்படுத்திக்காதீங்க.
மக்கள் சூழ்ந்துள்ள இடத்துல இருங்க, டிவி பாருங்க, கோயிலுக்கு போங்க, சர்ச்சுக்கு போங்க, மசூதிக்கு போங்க, மக்கள் கூடுற இடங்களுக்கு போங்க, கலைகளை வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதையவே நினச்சிக்கிட்டு இருங்க, அதை அதுலேயே நீங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. வேற உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எந்த விஷயங்கள் இருக்குது இதை பாருங்க. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மனசில் இருக்கக்கூடிய இந்த தாழ்வு மனப்பான்மையை கொஞ்சம் கம்மி பண்ணணும். இந்த தாழ்வு மனப்பான்மை அதிகமாச்சு அப்படின்னா, ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப வருஷம் தப்பு பண்ணிட்டேன், இந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போடுங்க. ஏன்னா உங்களை வந்து ஆசீர்வதிக்கிறதுக்காகட்டும், உங்களை வந்து அடிமைப்படுத்துறதுக்கும் உங்களை மன்னிக்கிறதுக்கும் வானத்தில் யாரும் நின்றுட்டு இல்லை. இந்த வாழ்க்கையை நீங்கள் நல்லா ஆனந்தமாக சந்தோஷமாக வாழணும்னு தான் இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் கடவுளுங்கிற கடவுள் தன்மையை எதிர்பார்க்குது. ஸோ அதை மட்டும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போகணும். இதையெல்லாம் தாண்டி இந்த பழக்கத்தை ஏன் விட முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு யோக காரணம் ஒன்று இருக்குது. அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மனிதன் உடல் உறவில் ஈடுபடும் போதோ இல்லை வந்து விந்தை வெளியேற்றும் பொழுதோ, ஸ்ரோனிதத்தை ஒரு பெண் வெளியேற்றும் பொழுதோ, இந்த மூணு இதுவும் வந்து ஒன்று தான். இந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த டைம் ஆஃப் எஜாகுலேஷன் வெளியில் போகும்போது கடைசி இன்பத்தை அந்த உச்சநிலை அடையும் போது காலம், நேரம், சூழ்நிலை இது எல்லாம் ஒரு மனிதனுக்கும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மறந்துடும். நீங்கள் நல்லா பாருங்கள், உடலுறவோட உச்சக்கட்டத்தில் போகும்போதும் விந்தை வெளியேற்றுற சமயத்துலையுமே அவங்களுக்கு காலம், நேரம், சூழ்நிலை மறந்து போயிடும். பக்கத்தில் யார் இருக்கிறாங்க, இந்த டைம் ஆச்சு, இது மத்தியான நேரம், காலை நேரம், சாயந்தரம், எதுவுமே ஞாபகத்துக்கு இருக்காது. அதுக்கப்புறம் உறவினர்கள், நம்ம கூட சேர்ந்த மனிதர்கள், சக மனிதர்களை பற்றி நம்ம நினைக்கவே மாட்டோம், யாரை பற்றியுமே நினைக்க மாட்டோம். அப்போ நினைவுகள் செயலிழந்துருது, கால நேரம் மறந்துடுது, சூழ்நிலைகள் மறந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு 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 ஆணுக்கு சொல்லிடுறேன், பெண்ணுக்கு இதே தான், ஒரு ஆணுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லிடுறேன். விந்து வெளியேறுகிற சமயத்தில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் உண்டான வீரியம் அப்படியே கீழிருந்து மேலே இழுத்து தலையில் ஒரு ஜிவ்வுன்னு ஒரு உணர்வு வரும். இதைத்தான் யோகியர்கள் கன நேர சன நேர கடவுள் தன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த இன்பம் வந்து சன நேரம் ஒரு இருபது செகண்டுக்கோ முப்பது செகண்டுக்கோ நீடிச்சு அந்த இன்பத்தை ஒரு மனிதன் அனுபவிச்சுட்டானா அதை கன நேர கடவுள் தன்மை, கடவுள் தன்மை கொஞ்ச நேரம் அனுபவிக்கிறது. அதை அனுபவிக்கிறதுனால இத்தனை பாஸ் பாசிட்டிவான வைப்ஸ் நம்மளை சுற்றி இருக்கிறதுனால, இவ்வளோ பாசிட்டிவாக பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுனால தான் மனம் அதை மறுபடியும் மறுபடியும் வேணும் வேணும்னு தூண்டுது. இதுவும் ஒரு போதை மாதிரி தான் கண்டிப்பாக. அதை மனம் தூண்டுதுங்கிறதுக்காக அந்த வழியிலேயே போனால் உடலும் மனமும் பாதிக்கிறது நூறு சதவீதம் உண்மை. அதனால் இப்போ இப்படி ஸ்ட்ரைட்டான ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா, சுய இன்பம் நல்லதா கெட்டதா? நல்லது. மாதம் இருமுறை மட்டும் வைத்திருந்தால் மிக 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 நல்லது. அந்த மாதம் இருமுறைக்கு மேலே போனால் கண்டிப்பாக அது உடலுக்கும் மனதுக்கும் பாதிப்பை உண்டு பண்ணுங்க. The final conclusion, இதில் எந்த விஷயமே இல்லை. சார் நான் இது இவ்வளோ ரொம்ப வருஷம் இந்த சுய இன்ப பழக்கத்தில் அடிமையாகிட்டேன், பான் வீடியோஸ் பார்க்கறதுல அடிமையாகிட்டேன், நான் இதுக்கப்புறம் என்னோட மனமே மனதையும் உடலையும் சமயப்படுத்திக்க முடியுமானா தாராளமாக பண்ணலாம். இப்போ இன்னையிலிருந்து நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா, ஆனால் மனசை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, நான் நிறுத்துவேன் அப்படின்னு தீவிரத்தன்மை படுத்தக்கூடாது, இயல்பாக விட்டுருங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களெல்லாம் எடுத்து நீங்கள் அலசி அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக இதிலிருந்து வெளியே வந்துடலாங்க. ஏங்க, மனிதன் வந்து வான்வெளியில் என்னென்னமோ விண்வெளியில் என்னென்னமோ பண்ணுறான், எவ்வளவோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறான், உயரமான கட்டடங்களை கட்டுறான், அதிசயங்களெல்லாம் நிகழ்த்துறான். இந்த ஒரு சின்ன விஷயத்தை நிறுத்துறது கண்டிப்பாக உங்களால் சாத்தியங்க. அதனால நான் முடியாது, என்னால் இயலாது, எனக்கு என்னோட உடம்பு போச்சு, உசுறு போச்சு, இதெல்லாம் தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு இன்னையிலேருந்து ஆனந்தமாக சந்தோஷமாக மனசை கட்டுப்படுத்தாமல் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா எல்லாம் நடக்கும்னு உங்களை வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.